நாங்க குழந்தை லேட்டா பெத்துக்க காரணமே இதுதான் அப்படின்னு kannika அவங்க ஒரு சில உண்மைகளை உடைச்சு சொல்லியிருக்காங்களா? nayantharaவுக்காக simbu இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்காரா? ஜோதிகா அவங்க பண்ணதை நான் பண்ணல, அதனால என்ன மிரட்டுனாங்கன்னு vindhya அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். kannika அவங்களுக்கும் snehan அவருக்கும் இரட்டை குழந்தை பிறந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இரட்டை மகள்கள் பிறந்த சந்தோஷத்துல அவங்க ஒரு புகைப்படம் வீடியோக்கள் எல்லாம் பதிவிட்டாங்க. இதை பார்த்த ரசிகர்களும் ரொம்ப சந்தோஷமா அவங்களுக்கு வாழ்த்துக்கள் எல்லாம் சொன்னாங்க. சமீபத்துல அவங்க நிறைய பேட்டிகள் எல்லாம் கொடுத்திருந்தாங்க இல்லையா? அந்த பேட்டியில லேட்டா நீங்க குழந்தை பெத்துக்க காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்யாணம் பண்ணி மூணு வருஷத்துக்கு குழந்தை வேணான்னு நாங்க தான் முடிவு பண்ணோம். ஏன்னா காதலிச்ச அப்ப ஏழு வருஷம் வந்து நாங்க எங்கேயுமே சுத்தல, எங்கேயுமே போனது கிடையாது, எந்த சந்தோஷமும் இல்லாம இருந்தோம். அதனாலதான் திருமணம் ஆனதுக்கு அப்புறமா நாம வந்து எங்கெல்லாம் சுத்தலையோ அந்த இடத்தையெல்லாம் சுத்தி பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணோம். kannika அவங்களுக்கு மலை பிரதேசங்கள், குளிர் பிரதேசங்கள்னா ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு நானே டிரைவர், kannika அவங்க தான் நடத்துனர் அப்படிங்கிறது போல நாங்க வந்து நிறைய இடத்த சுத்தி பார்த்தோம், அதனாலதான் அப்படி ஒரு முடிவெடுத்தோம் அப்படின்னு சொல்லி snehan அவரு ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. kannika அவங்களும் ஆமா இதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்க இப்ப குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ரொம்பவே சந்தோஷமா இவங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்காங்க. சொல்ல போனா இரண்டுமே மகள்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா அந்த வீடியோவையும் பதிவிட்டு இருந்தாங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, நயனுக்காக simbu அவரு இப்படியெல்லாம் பண்ணாரா அப்படின்னு கோவப்படுற அளவுக்கு தான் சந்தியா அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது வல்லவன் படத்துல முதல்ல simbu அவருக்கு முன்னாடி காதலியா சந்தியா அவங்க தான் இருப்பாங்க. அதீத காதலால் அவங்கள கடத்துறது மாதிரியெல்லாம் மொத்த கதையும் எழுதப்பட்டிருந்திருக்காம். ஆனா சந்தியா அவங்க கிட்ட ஒரு கதையை வந்து முன்னாடி சொல்லியிருக்காங்க. ஆனா nayanthara அவங்க படத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா அந்த கதையை அப்படியே மாத்தி இருக்காராம் simbu. இந்த சம்பவம் ரொம்ப பெரிய ஏமாற்றத்தை எனக்கு கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி காதல் சந்தியா அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியா தாங்க இருந்துச்சு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்துல பேசின vindhya அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல சங்கமம் படத்துக்கு முன்னாடி நான் கமிட் ஆனது ரிதம் படம் தான். அதுக்காக போட்டோ ஷூட் எல்லாம் நடந்துச்சு. அந்த புகைப்படங்களை சங்கமம் பட இயக்குனர் சுரேஷ் சந்திரா பார்த்துட்டு நான் உன்னை ஒரு படத்துல ஹீரோயினா அறிமுகப்படுத்துறேன் அப்படின்னு ரிதம் அப்படின்னு சொல்லி பட இயக்குனர் வசந்த் அவர்கிட்ட சொன்னாரு. அதுக்கப்புறமா வசந்த் சார் நான் உன்னை அறிமுகப்படுத்துறேன் அப்படின்னும், ஆனா சங்கமம் படத்துல நடிச்சா ரிதம் படத்துல உனக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியும் உனக்கு சம்மதமா அப்படின்னு மிரட்டினாரு அப்படின்னும், இப்படி அவர் சொன்னதுனாலதான் நான் ரிதம் படத்துல சின்ன ரோல்ல நடிக்கிறதை விட ஹீரோயினா நடிக்கிறதே சரி அப்படின்னு தோணுச்சு.
அதனாலதான் அந்த படத்தோட வாய்ப்பை விட்டுட்டு சங்கமம் படத்துல நடிச்சேன் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நான் சங்கமம் படத்துக்காக முதன் முதல்ல வாங்கின சம்பளம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய். அதை என் அம்மா கிட்ட தான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து படத்துல நடிச்சேன். நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருக்கேன். பதினேழு வயசுல சங்கமம் படத்துல கதாநாயகியா நடிச்சேன். முதல் படத்திலேயே பெயர் புகழ்னு நிறைய வந்து சந்திச்சேன். ரெண்டாயிரத்தி எட்டு என்னோட வாழ்க்கையில மிகப்பெரிய சரிவு வந்துச்சு. ரொம்ப மோசமான கருப்பு நாள். அந்த நாளெல்லாம் சொல்லலாம். ரொம்ப குண்டாயிட்டேன். இனிமே நமக்கு வாழ்க்கை இல்லைன்னு பதினேழு வயசுலயே சினிமாவுக்கு வந்ததுனால படிப்பும் இல்லை. அப்பதான் ஜெயலலிதா அம்மா அவங்க என்னை அழைச்சு பேசி என்னால எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.